வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. இந்த பதிவில் ஒரு சிறிய ஜாமக்கோள் பிரசன்னம் பற்றிய நிகழ்வை பார்க்கலாம். ஒருவர் சாவியை தொலைத்து விட்டேன், எங்கே இருக்கிறது என்று கேட்டார். அந்த நேரத்துக்கு உண்டான ஜாமக்கோள் நிலைகளை பார்க்கும்போது மீன உதயம் இருபத்தி ஒம்பது டிகிரியில் உதயம் இருக்கிறது. உதயத்தை நோக்கி சந்திரன் வருகிறார். ஆக உடனடியாக கிடைத்துவிடும் என்று சொல்லப்பட்டது. உதயாதிபதி எட்டில் இருப்பதால் தொலைந்து போனது உறுதிப்படுத்தப்பட்டது. ஆருடம் கடகத்தில் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறது. கடகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இருக்கிறது. செவ்வாய் என்பது பூட்டு, சுக்கிரன் என்பது சாவி என்று எடுத்துக்கொள்ளலாம். நாலாம் அதிபதி தான் பொருள் உள்ள இடத்தை சொல்லுவார். ஆனால் இங்கே கவிப்பை மட்டுமே எடுத்து பலன் சொல்லப்பட்டது. கவிப்பு பன்னெண்டாம் இடத்தில் இருந்து மகரத்தை கவிக்கிறது. மகரம் என்பது துவைக்கும் இடத்தை சொல்லக்கூடியது. ஆகவே துவைப்பதற்கு போட்ட துணியில் இருக்கும் என்று சொல்ல சொல்லப்பட்டது. அதன்படியே துவைக்க போட்ட துணியில் அந்த பாக்கெட்டில் சாவி இருந்து எடுக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.